புதிய பள்ளி கட்டிடத்திற்கு குழந்தைகளை அடிக்கல் நாட்டியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வல்லவாரி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவா ச மெய்யநாதன் புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினார். அறந்தாங்கி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வல்லவாரி ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு புதிய வகுப்பு கட்டிடத்திற்கு சுமார் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்ட கிராம மக்களுடன் சேர்ந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் அடிக்கல் நாட்டினார். முன்னதாக பள்ளிக்கு புதிய சமையல் கூடம் கட்டிடத்தை திறந்து வைத்தார். அப்போது அவர் பேசுகையில், புதிய கட்டிடத்தை தரமான செங்கல் நமது வீட்டை எப்படி கட்டுகின்றோமோ அதேபோல் தரமாக கட்டுவதே அங்கு படிக்கும் குழந்தைகளுக்கும் நாம் செய்யும் பெரும் உதவியாக இருக்கும் என கூறினார். நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த விவரமா கொண்டு போய் வைங்க, அங்கே போங்க. ஆ வைங்க, அந்த மண்ணில் வைக்க. ஓகே, முக்கியமான ஆள் வந்து வைங்க. அது ஒன்றும் தேவையில்லை, கொடுங்க. பூவை கொடுங்கப்பா. அப்படியே கொடுத்துக்கலாம். அப்படியே நில்லுங்க. சரி சரி சரி, ஓகே. ஆ ஊற்றுங்க. அதை எடுங்க, அதை எடுங்க. எல்லாரும் சேர்ந்து தலை எடுத்துக்கப்பா. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூன்று வகுப்பறை கட்டிடத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில இன்றைக்கு இந்த கட்டிடத்தை நாம தொடங்கி வைக்கிறோம்னா, கட்டடம் கட்டுறவங்க யாரா இருந்தாலும் தயவு செய்து தரமா கட்டணும் அப்படிங்கிறது நான் அமைச்சரானதுலேருந்து எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன். செங்கல் உட்பட எந்த செங்கல்ல கட்டணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி டைல்ஸ் கூட வர்றப்போ சேர்மன்ட்ட சொன்னேன், டைல்ஸ் ஒட்டி அந்த கட்டடம் பார்க்குறப்போ ஒரு தனியார் பிரைவேட் ஸ்கூல் போனா நம்ம வீட்டில இருந்தா எப்படி இருக்குமோ அந்த தரத்துல இந்த பள்ளிக்கூடத்தை உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் அந்த பிள்ளைகளுக்கு நாம செய்யக்கூடிய மிக மிக முக்கிய கடமை அப்படின்னு தான் அந்த வர்றப்ப பேசிக்கணும். அதே மாதிரி கட்டுறதுக்கு, கட்டடம் கட்டுறதுக்கு ஊர்ல இருக்கிற நம்மளும் அப்பப்போ வந்து அவங்களுக்கு தேவையான உதவி செய்து, அதே மாதிரி இந்த ஸ்கூல் இது போர்வெல் இருக்கா கட்டி கொடுத்துருங்க. கட்டி கொடுத்து அதன் மூலமா, ஏன்னா கியூரிங் ரொம்ப முக்கியம், கட்டடம் நல்லா இருக்கணும். இன்னும் எப்படியும் ஒரு மூணுலேருந்து மூன்றரை மாதத்துல முடிஞ்சிடும். அதையும் வந்து நம்ம அந்த கட்டிடத்தை திறந்து வைப்போம். இங்க இருக்கிற பழைய கட்டிடங்கள், தேவையில்லாத கட்டிடத்தெல்லாம் உடைச்சிடலாம். உடைச்சிட்டு அந்த பக்கம் இந்த பள்ளியில படிக்கிற பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துல வந்து உலக வெப்பமயமாதலால் இன்றைக்கு கடுமையான இங்கே கூட இருக்க முடியல. முன்னாடி எல்லாம் நிழலுக்கு வந்துடும், யாரும் வெயில் அடிக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பா நம்ம வல்லவாரி ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் பல திட்டங்களை ஒன்றிய பெருந்தலைவரோடு சேர்ந்து நிறைய திட்டங்கள், நீர்த்தேக்க தொட்டிகளாக இருக்கட்டும், ஆழ்குழாய் கிணறா இருக்கட்டும், சாலை வசதியா இருக்கட்டும், மேக்சிமம் நிறைவேற்றிருக்கோம்.